இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில் இந்த வேளையில் ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதனால கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நாளில் கூட இந்த வேளையில் நம்ம ஒரு வசனத்தை தியானித்து அதுக்காக நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். ஏன்னா ஜெபிக்கிற மக்களை எழுப்ப வேண்டும். ஜீசஸ் பிளெஸிங் வேர்ல்டின் மூலமாய் கர்த்தர் கொடுத்த தரிசனத்தை நம்ம நிச்சயமாகவே அதை அறிந்து நம்ம புரிந்து ஜெபிக்க நம்ம மக்கள் எழும்பப்பட வேண்டும். நம்ம ஜெபிக்கவும் வேத வாசிக்கவும் அதே போல் கர்த்தரோடு கூட ஐக்கியமாக இருக்கவும் நமக்கு வேண்டும் என்றால் நம்ம இந்த ஜெபிக்கிற மக்களாக எழும்பப்பட வேண்டும். சரி, இப்பொழுது என்ன அப்படி சொல்லி பார்க்கும் பொழுது ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 24வது வசனம். பின்பு தேவன் பூமியானது ஜாதி ஜாதியான ஜீவ ஜந்துக்களாகிய நாட்டு மிருகங்களும் ஊரும் பிராணிகளும் காட்டு மிருகங்களும் ஜாதி ஜாதியாக பிறப்பிக்க கடவது என்றார். அது அப்படியே ஆயிற்று. அல்லேலூயா. அப்படியா பார்க்கும் பொழுது ஜாதி ஜாதியான எல்லாத்தையும் காட்டு மிருகங்க, நாட்டு மிருகங்க, அது மாத்திரமில்லை கீழே பார்க்கும்பொழுது ஆகாயத்து பறவைகள், அது மாத்திரம் இல்லை சகல பறவைகளும் பூமியின் மேல் ஊறும் பிராணிகளும் எல்லாவற்றையும் பசுமையான சகல பூண்டுகளும் ஆகாரமாய் கொடுத்தேன் என்று அது அப்படியே ஆயிற்று சொல்லி இங்கே வசனம் சொல்லுகிறதை பார்க்கவும். அவர் எல்லாத்தையும் அவர் படைத்து முடித்தார். அப்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து படைத்த ஒவ்வொரு படைப்புக்காக நம்ம நன்றி சொல்லி அதுக்காக நம்ம துதிக்கணும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கர்த்தராகிய ஆண்டவர் படைத்த ஒவ்வொன்றும் பார்க்கும் பொழுது அது நல்லது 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 என்று கண்டார் சொல்லி இங்கே பார்க்க முடிகிறது. அவ்வண்ணமாக நடமாடும் சகல ஜீவ ஜந்துக்களும் அப்படி சொல்லி நிறைய இங்கே பார்க்க முடிகிறது. அப்பா எல்லாத்தையும் படைத்த பசுமையான இடங்களும் அதே போல் பூக்களும் பூக்களும் அதே போல் பசுமையான மரங்களும் சகலத்தையும் படைத்த சர்வ சிருஷ்டிகருக்கு நம்ம நன்றி சொல்லி நம்ம ஜெபம் பண்ணுவோம். அப்படியே கண்களை மூடி நம்ம ஜெபம் பண்ணுவோம். கிருபையா நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, நீர் கொடுத்த ஆண்டவர் எல்லாத்துக்காகவும் உமக்கு நன்றி ஆண்டவர். நீர் கொடுத்த ஜாதி ஜாதியான ஜந்துக்களுக்காகவும் நாட்டு மிருகங்களும் ஊரும் பிராணிகளுக்கும் ஆகாயத்து பறவைகளுக்கும் நீர் படைத்த சகல மிருக ஜீவன்களுக்கும் ஆண்டவர் நீர் கொடுத்த பிராணிகளுக்காக உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரம். பசுமையான பூண்டுகளுக்கும் பசுமையான மரத்துக்கும் ஆண்டவரே பூக்களுக்கும் ஆண்டவரே இயற்கையான மலைகளுக்கும் எல்லாத்துக்காகவும் உமக்கு நன்றி. உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். நீர் அற்புதங்களை செய்கிற தேவன் ஆண்டவரே. அப்பா எங்களுடைய கண் முன்னாடி எல்லாத்தையும் நீங்கள் வைத்து எங்களை நடத்துகிறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இம்மட்டுமாய் நடத்தி எங்களை பாதுகாத்து எங்களை பலப்படுத்துகிற அந்த கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம். எங்களை இன்னும் நாள் வழி நடத்துவீராக. நீர் சிருஷ்டிக்கப்பட்ட நீங்கள் சொன்னது எல்லாம் நல்லது நல்லது என்று அப்படியே கர்த்தராகி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே நீங்கள் அற்புதங்களை செய்தபடியினால் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரம். நீங்களே பொறுப்பெடுங்க, பாதுகாத்து பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி நம்ம தினமும் ஒவ்வொரு படைப்பு பார்க்கும்போதெல்லாம் அதற்காக நம்ம ஜெபம் பண்ண வேண்டும். ஒருவேளை மரத்தை பார்க்குறோமா, மரத்தை பார்த்து ஜெபிக்க வேண்டும். பூக்கள் எல்லாத்தையும், ஏன்னா இது கடவுள் படைத்தது, அதனால் அதுக்காக ஜெபம் பண்ண வேண்டும். அவசரம் அதை பார்த்து நம்ம வணங்கக்கூடாது. கர்த்தர் கொடுத்த ஒவ்வொன்றத்தையும் நம்ம என்ன பண்ணணும்? ஜெபம் பண்ணணும். நல்லா வளரட்டும், நல்லா வளரட்டும் கொடுத்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்லி நம்ம ஜெபிக்கப்பட வேண்டும். இந்த Jesus blessing world அநேகருக்கு நீங்கள் தெரியப்படுத்துங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கர்த்தர் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.